இங்கே நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஓங்கு பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, புறம் அகம் என்று சங்க இலக்கியங்கள் சொல்ல சொல்ல எண்ணிக்கையில் அடங்காமல் இருந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட இலக்கிய வளமும் இலக்கிய செழுமையும் உடைய மொழி நம் தமிழ் மொழி. அதைத்தான் அன்றைக்கு அருமையாக சொன்னார்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ் இந்த முத்தமிழ். சங்கப்புலவனின் தங்கத் தொட்டிலில் தவழ்ந்து நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றல் என இனிக்கும் தமிழ் என் இனிய தமிழ். வீட்டரசிகளும் பாட்டரசிகளாய் பரிணமிக்க பாதை வகுத்து தந்தது இந்த பண்டை தமிழ். நாடாண்ட அரசர்களும் ஏடாள காரணமாக இருந்த தமிழ் என் இனிய தமிழ். கட்டுத்தறியை கவிபாட வைத்த கம்பன் கண்ட தமிழ் என்று இந்த தமிழின் சிறப்பினை மாண்பினை அன்றைக்கு போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம் முன்னவர்கள் மூதாதையர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்களே, அந்த சங்கத்தை நாம் புத்தகத்திலே படித்திருக்கிறோம், வரலாற்றிலே வாசித்திருக்கிறோம், நேரடியாக போய் ஒரு நாளும் பார்த்தது கிடையாது. இன்றைக்கு இந்த புத்தக திருவிழா மேடையிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி நமது சங்க தமிழ் வளர்த்த அன்றைக்கு செய்த அந்த பணியை இன்றைக்கு நமது மாவட்ட ஆட்சி நிர்வாகம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது.